Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து புரட்டாசி ஃபஸ்ட்டு சனிக்கிழமை. அதுக்கு நான் படையலுக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் தான் பண்ணியிருக்கேன். பரங்கிக்காய் பொரியல், உளுந்து போண்டா வடை பொரியல், கேபேஜ் பொரியல், பாயசம், சாதம், சாம்பார், பூசணிக்காய் சாம்பார், ரசம், பருப்பு, இதெல்லாம் தான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.